அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணி கட்சிகளின் உத்தேச தொகுதிகளின் பட்டியல். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவல்ல சட்டப்பேரவைத் தேர்தலுக்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தற்பொழுதே தயாராகி வருகிறது. ஆளும் கட்சியான திமுகவும் தங்களது தலைமையிலான கூட்டணி கட்சிகளோடு தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. திமுக தேர்தலுக்கு தயாராகும் விதத்தில் திமுகவில் தேர்தல் பணிக்குழுவையும் உருவாக்கிவிட்டார்கள். இந்த பணிக்குழுவில் துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின், கே என் நேரு, ஏவா வேலு, தலைமை நிலைய செயலாளரான ஆர் எஸ் பாரதி மற்றும் தங்கம் தென்னரசு போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இந்த குழு திமுக எந்தெந்த தொகுதிகளில் பலமாக உள்ளது, எந்தெந்த தொகுதிகளில் பலவீனமாக உள்ளது என்ற ஆய்வை சபரீசனின் பெண் நிறுவனத்தின் மூலம் தொடர்ந்து எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் கூட்டணி உறுதி செய்யப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திமுக நூற்றி ஐம்பதிலிருந்து நூற்றி அறுபத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்டு விட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருவதாகவும், திமுக கூட்டணி முழுமையாக இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என செயல்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே தற்பொழுதே திமுக பல்வேறு மாவட்டங்களை பிரித்து அந்தந்த பகுதிகளுக்கு ஆளுமை மிக்க தலைவர்களது கையில் ஒப்படைத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், சென்னையை சேகர்பாபு அவர்களுக்கும், வட தமிழகத்தை ஏவா வேலு அவர்களுக்கும், டெல்டா பகுதியை கே என் நேரு அவர்களுக்கும், மதுரை பகுதியை ஐ பெரியசாமி அவர்களுக்கும், தென் தமிழகத்தை தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் வழங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் திமுக மற்றும் அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளின் உத்தேச தொகுதிகளின் பட்டியலை நாம் காணலாம். திமுக இந்த முறை நூற்றி அறுபத்தைந்து தொகுதிகளிலாவது போட்டியிட்டு விட வேண்டும் என முனைப்பில் செயல்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் உள்ள congress கட்சிக்கு இருபத்தி எட்டு இடங்களை திமுக ஒதுக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. congress கட்சி முப்பது தொகுதிகள் வரை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. ஆனால் கூட்டணி கட்சிகளினுடைய இருப்பை பொறுத்து அது இருபத்தைந்து அல்லது இருபதாக கூட மாறலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. congress கட்சி கேட்டு பெறக்கூடிய இருபத்தெட்டு தொகுதிகளாக பார்க்கப்படுவது பொன்னேரி, வேளச்சேரி, திருபெரும்புதூர், சோளிங்கர், ஊத்தங்கரை, கள்ளக்குறிச்சி, ஓமலூர், ஈரோடு கிழக்கு, உதகை, கோவை மேற்கு, உடுமலைப்பேட்டை, விருத்தாச்சலம், மயிலாடுதுறை, அறந்தாங்கி, காரைக்குடி, மேலூர், திருவில்லிபுத்தூர், சிவகாசி, திருவைகுண்டம், திருவாடானை, தென்காசி, நாங்குநேரி, குளச்சல், விளாங்கோடு, கிள்ளியூர் போன்ற போன்ற இருபத்தைந்து தொகுதிகள் திமுக ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆறு தொகுதிகளையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஐந்து தொகுதிகளையும் திமுக தலைமை ஒதுக்கியிருந்தது.
இந்த முறையும் அதே தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும் என கூறப்பட்டு வருகிறது. இதில் ஓரிரு தொகுதிகள் கூடலாம் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் சென்ற முறை போட்டியிட்ட அதே தொகுதிகளை கேட்டு பெறக்கூடும். அப்படி இல்லை என்றால் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் பகுதிகளில் ஒரு சில தொகுதிகளை மாற்றி பெறலாம் என்று கூறப்பட்டு வருகிறது.
கீழவேலூர், கந்தர்வக்கோட்டை, திருப்பரங்குன்றம், ஆரூர், திண்டுக்கல் மற்றும் கோவில்பட்டி என்ற ஆறு தொகுதிகள் ஆகும். இதேபோன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்படும். அவை செங்கல்பட்டு, தளி, சேலம் தெற்கு, உளுந்தூர்பேட்டை மற்றும் குமாரபாளையம் என்ற ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்படலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு தொகுதிகளை ஒதுக்க திமுக தயாராக இருந்தாலும் இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆறு தொகுதிகளை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இருபதற்கும் மேற்பட்ட தொகுதிகளை எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் திமுக எட்டிலிருந்து பத்து தொகுதிகளை மட்டும் விட்டுக் கொடுக்க தயாராகி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அரக்கோணம், திருப்போரூர், மரக்காணம், காட்டுமன்னார்கோவில், நாகப்பட்டினம், மதுராந்தகம், குன்னம், கள்ளக்குறிச்சி,
புவனகிரி, நாகப்பட்டினம்
மற்றும் சீர்காழி போன்ற தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்பார்க்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று iuml கடையநல்லூர் மற்றும் வாணியம்பாடி.
தமிமுன் அன்சாரியின் மனிதநேய ஜனநாயக கட்சி ஒரு தொகுதியை எதிர்பார்த்துள்ளது. அது நாகப்பட்டினம் அல்லது ராமநாதபுரம். நாகப்பட்டினம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுவதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த தொகுதியை விட்டுக் கொடுக்காது என கூறப்படுகிறது.
ஆதித்தமிழர் பேரவைக்கு ஒரு தொகுதி அவிநாசி அல்லது தாராபுரம், எஸ்டிபிஐக்கு ஒரு தொகுதி, மக்கள் நீதி மைய கட்சிக்கு ஐந்து தொகுதிகள். இந்த ஐந்து தொகுதிகளையும் கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்களில் கேட்டுப்பெற கமலஹாசன் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த முறை மூன்று தொகுதிகளை எதிர்பார்த்துள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி தொகுதி, புவனகிரி தொகுதி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில்
விக்கிரவாண்டி தொகுதி என மூன்று தொகுதிகளை எதிர்பார்த்து காத்துள்ளார்கள்.
இதேபோன்று மனிதநேய மக்கள் கட்சி இரண்டு தொகுதிகளை எதிர்பார்த்துள்ளார்கள். அவர்கள் பாபநாசம், மணப்பாறை அல்லது ஆம்பூர் போன்ற தொகுதிகளில் போட்டியிடுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது.
ஈஸ்வரன் அவர்களின் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மூன்று தொகுதிகளை இந்த முறை எதிர்பார்த்துள்ளது. திருச்செங்கோடு, பெருந்துறை மற்றும் பொள்ளாச்சி போன்ற தொகுதிகள் ஆகும்.
இதுவே திமுக கூட்டணி போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் ஆகும். இது உத்தேச தொகுதிகள் மட்டுமே. இறுதி நேரத்தில் இந்த தொகுதிகளில் மாற்றம் இருக்கலாம். நன்றி.